ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடியது. இது வந்து கால்சியம் சத்து அதிகமானது. முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறோம். அதை எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் நைஸ் பண்ணிவிட்டு அதை துருவின மாதிரி வச்சு, துருவினாலும் சரி நைஸ் பண்ணாலும் சரி, இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வெயிலில் வச்சு காய எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப வெயிலில் காயக்கூடாது, கொஞ்சம் இந்த ஈரம் காஞ்சால் போதும். இப்போ இது எவ்வளோ இருக்குதோ அளந்துக்கலாம் நம்ம.
பாருங்கள், நம்ம அரை மூடி தேங்காய் தான் போட்டோம். அப்போ அந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. நம்ம எவ்வளோ தேங்காய் போடுறோமோ அவ்வளோதாங்க வரும். உங்களுக்கு துருவி வச்ச மாதிரி பாருங்கள், எல்லாம் காய வச்சு எடுத்தோம்னா அவ்வளோதான் வருது. இப்போ எதில் அளக்குறோமோ அதே இதில் தான் நம்ம எல்லாமே எல்லா பொருளும் அளந்துக்கணும்.
இது ஒரு ஒரு நம்ம ஒரு மூடி போட்டோம் கரெக்டாக. இப்போ ஒரு மூடி அளந்தெடுத்தாலும் உங்களுக்கு ஒரு மூடி தான் வருது. இதோடு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் மூடி இருக்குது உங்களுக்கு பாதாம் பருப்பு. அப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், இல்லாட்டி இதுவும் பனங்கல்கண்டும் போட்டுக்கலாம். இது நம்மளோட சாய்ஸ் தான். ஒரு மூடி எடுத்துக்கணும். எல்லாமே ஒவ்வொரு மூடி உங்களுக்கு ஒரு அளவு. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பில் நீங்கள் சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு இன்றைக்கி கொட்டாவஞ்சி அளக்குறோம். அப்புறம் கருப்பெரிச்சம்பழம், நமக்கு எந்த பெருச்சாலும் போட்டுக்கலாம். நம்ம ஹெல்த்திக்கு சாப்பிட்றதுக்கோசரம் கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நட்ஸ் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு அதை ரிமூவ் பண்ணிடலாம்.
இதில் வந்து பாதாம் மட்டும் நம்ம தனியாக எடுத்து முன்னாடி ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு ரவுண்டு ஓட்டிக்கணும். இதிலே சேர்த்து போட்டப்போ எங்களுக்கு சரியாக வரல, அதனால தான் திரும்பி இன்னொரு அதை எடுத்து போட்டோம். அதனால் நீங்கள் அரைக்கிறப்ப ஃபஸ்ட்டு பாதாம் ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நெய் வந்து எதுக்கு பிடிக்கிறோன்னா உங்களுக்கு ஒன்று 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 சேர்ந்து வர்றதுக்கு. ஆக்சுவலி அது ஒன்று சேர்ந்துடும், இருந்தாலும் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் சரி, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அந்த இது இருக்குது. நட்ஸு பொதுவாக குழந்தைங்க வந்து இப்போ அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்படி பவுட்ரு பண்ணி போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டான சத்தான உருண்டை கிடைக்கும் உங்களுக்கு. காலையில் ஒன்று, ஈவினிங் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோன்னே ஒன்று எடுத்து கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு இது சாப்பிட்டா போதும். இது ரொம்ப ஹெல்த்தியானது உங்களுக்கு. ஆனால் சின்ன உருண்டை தானே, ஆனால் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப நெய் போடுறனால ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான் போட்டிருக்கு. குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஸ்நாக்ஸ் கொடுத்தாலும் நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கோசரம் பார்த்து தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சாப்பிட வைக்காத நட்ஸ் எல்லாம் சாப்பிட முடியாத குழந்தைங்க இது மாதிரி கொடுத்தோம்னா பெரியவங்களுக்கும் சரி, இப்போ வயசானவங்களுக்குலாம் பல் இருக்காது அந்த நட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு. அப்போ இந்த மாதிரி போட்டு கொடுத்து செஞ்சோம்னா எல்லாம் சரி, குழந்தை பிறந்தவங்க, குழந்தைங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சூப்பரான அருமையான எலும்புக்கு பலம் சேர்க்கும் ஒரு அருமையான லட்டு, சுவை மிகுந்த லட்டு தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப இதுக்கு வந்து மெனக்கெட்டு தேவையே இல்லை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். காலை எழுந்திரிச்சோன்னா ப்ரெஷ் பண்ண ஒன்று கொடுத்தலாம், சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோன்னு ஒன்று எடுத்து கொடுத்தலாம். அப்போ பிள்ளைங்க ஹேண்ட் வாஷ் பண்ண கூட ஒன்று கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றப்ப கொஞ்சம் எனர்ஜி வந்துடும் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா ஸ்கூல்லேருந்து ரொம்ப டயர்டாக வருவாங்க. பாருங்கள், ஒரு மூடிக்கு வந்து உங்களுக்கு 25 பீஸ் வருது counting. Please subscribe, like and share friends. Thank you. உண்மையிலுமே சொல்கிறேங்க, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. யம்மியாக இருக்குது, ஹெல்த்தியாக யம்மியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது வந்து நம்ம உடம்புக்கு வலு சேர்க்கும் ரொம்ப சத்தான சூப்பரான அருமையான கர்ப்பிணி பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சுவையான லட்டுங்க. Thank you.